ஜோதிடத்துல திரிகோணம்ங்கிறது ஒரு அமைப்பு. 1 5 9. லக்கணத்திலிருந்து லக்கணம் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். லக்கணம் ஜாதகரை பற்றி சொல்லக்கூடியது. 5ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அதாவது ஜாதகர் அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியம், அதன் மூலமா அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் 9ஆம் இடம். இந்த திரிகோண அமைப்பு முக்கோண அமைப்புல வரும். இந்த திரிகோணத்துக்குன்னு ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. என்னன்னா, நட்சத்திரங்கள் வந்து ஒரே நட்சத்திர அதிபதிகள் இந்த அமைப்பு வரும். எப்படி பார்த்தாலும் எந்த லக்கணமா இருந்தாலும் அந்த திரிகோண அமைப்பை பார்க்கும்போது ஒரே நட்சத்திர அதிபதி வரும். உதாரணமா மேச லக்கணம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, மேச லக்கணத்துல அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு 5ஆம் இடம் சிம்மம். சிம்மத்தில் எடுத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரம். அந்த மேச லக்கணத்துல 9ஆம் இடம் எடுத்தீங்கன்னா தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம். இப்படி கணக்கு பண்ணா மேசத்துல உள்ள அஸ்வின் நட்சத்திரத்து அதிபதி கேது, பரணி நட்சத்திரத்து அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரத்து அதிபதி சூரியன். அதுக்கு 5ஆம் இடம் சிம்மத்துல மகம் நட்சத்திரத்து அதிபதி அதே கேது, பூர நட்சத்திரத்து அதிபதி சுக்கிரன், உத்திரன் நட்சத்திரத்து அதிபதி சூரியன். 9ஆம் இடமான பாகிஸ்தானம் அது வந்துச்சுன்னா தனுசு. தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திர அதிபதி அதே கேது, பூராடம் நட்சத்திரத்து அதிபதி சுக்கிரன், உத்திராட நட்சத்திர அதிபதி சூரியன். இந்த அமைப்பு அப்படிதான் அதே மாதிரி வரும். ரிஷப லக்கணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே நட்சத்திர அதிபதிகள் ஒரே மாதிரி வரும். ரிஷபத்துல என்ன இருக்கு? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். இந்த நட்சத்திர அதிபதிகள் தான் இதுக்குள்ள. கார்த்திகை நட்சத்திர அதிபதி சூரியன், ரோஹிணி நட்சத்திர அதிபதி சந்திரன், மிருகசீரிஷ அதிபதி செவ்வாய். இதுக்கு 5ஆம் இடம் கன்னி. கன்னியில பாத்தீங்கன்னா அதே உத்திர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திர நட்சத்திர அதிபதி சூரியன், அஸ்தம் நட்சத்திர அதிபதி சந்திரன், சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய். இதே தான் அதுக்கு 9ஆம் மகரத்துலயும் அப்படிதான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திர அதிபதி சூரியன், திருவோணம் நட்சத்திர அதிபதி சந்திரன், அவிட்ட நட்சத்திர அதிபதி செவ்வாய். இதே அமைப்பு ஒவ்வொரு இதுல அமைப்பா வரும். அது போக ஒரே ராசி அதிபதிக்கு நட்பாவே அமையும். இப்போ மேச லக்கணம் எடுத்தீங்கன்னா மேச லக்கணத்துல இந்த மொத்தத்துல லக்கணம் ராசி அப்படி கணக்குல ராசி அதிபதி அந்த லக்கணாதிபதி வந்து செவ்வாய் மேசத்துக்கு. 5ஆம் இடமான சிம்மத்துல சூரியன், 9ஆம் இடத்துக்கு அதிபதி குரு. கணக்கு பண்ணீங்கன்னா மூன்றுமே நட்பு கிரகங்கள், செவ்வாய், சூரியன், குரு. அதே இது ரிஷப லக்கணம் அதே இதுல பார்த்தாலும் ஒரே நட்பு கிரகங்களை தான் வரும்.
ரிஷப லக்கணம் எடுத்துக்கிட்டா சுக்கிரன், அதுக்கு ஐந்தாம் இடம் கன்னி, கன்னிக்கு புதன், இங்க மகரம், மகரத்துல சனி. அப்ப சுக்கிரன், புதன், சனி நட்பு கிரகம் ஆயிட்டா. அதே இது அடுத்ததுல பார்த்தாலும் மிதுன லக்கணம் இதுன்னு எடுத்து பார்த்தாலும் அதே நட்பு கிரகங்களை தான். மிதுன லக்கணம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு புதன், அதுக்கு ஐந்தாம் இடம் கன்னி துலாம், துலாத்துக்கு சுக்கிரன், அதுக்கு அங்க கும்பம். அப்ப மிதுனத்து ராசி அதிபதி புதன், இங்க வந்து சுக்கிரன் துலாத்துக்கு, கும்பத்துக்கு வந்து சனி. ஒரே ராசி அதிபதி நட்பா வந்துட்டா, நட்பா ராசி அதிபதி நட்பா வரும், அந்த நட்சத்திரத்துக்குள்ள நட்சத்திர அதிபதியும் ஒரே மாதிரி வரும். அதான் அந்த திரிகோணத்துக்குள்ள முக்கிய சிறப்பு அம்சம். மற்றது கேந்திரம், உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. இதுகள் இல்லாத சிறப்பு அம்சம் அந்த திரிகோணத்துக்கு உண்டு. Thank you. திரிகோணம் சிறப்பு.